செயலாளர் அன்புக்குரிய உடன்பரப்பு திருவளவன் ஆகிய நான்கு மாவட்ட செயலாளர்கள் தலைமையேற்க இருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைப்பதற்காக
தேசிய தலைவர் நடிகர் எழுச்சி தமிழரின் உற்ற நண்பரும் மக்கள் நல கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளருமாக களம் கண்ட மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்துள்ளார். அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி இருப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சிறுத்தைகள் நடத்துகின்ற
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து, கண்டித்து நடத்துகின்ற
மோடியையும் கண்டித்து நடத்துகின்ற
கண்டித்து நடத்துகின்ற
விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள். மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். நாட்டில் வெள்ள பெருக்கு, தமிழ்நாட்டில் வெள்ள பெருக்கம், பாதிப்பு அதிகமாம். மோடியே அமித்ஷாவே, மோடியே தமிழகத்தின் கனமழையால் பாதிக்கப்பட்ட பாதிப்பினை பாதிக்கப்பட்ட பாதிப்பினை தமிழக அரசு கோரிக்கொண்டது போல பகுதியாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். மோடியே அமித்ஷாவே செய், அறிவிப்பு செய், பேரிடராக அறிவிப்பு செய். மோடியே அமித்ஷாவே, தமிழக மழை வெள்ளத்தால் பாதிப்பிற்கு, மழை வெள்ள பாதிப்பிற்கு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை, இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை கேட்டும் கொடுக்காதது ஏன்? கேட்டும் கொடுக்காதது ஏன்? மோடி அரசே, பாஜக அரசே, மோடி அரசே, பாஜக. தமிழக மக்களின் பாதிப்புக்கு நிவாரணம் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை,
இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை உடனே வழங்கு, உடனே வழங்கு.
இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை வழங்கு, உடனே வழங்கு. ஏமாற்று கும்பலே,
ஏமாற்று கும்பலே,
ஏமாற்று கும்பலே, மதத்தின் பெயரால், மதத்தின் பெயரால்.